வணக்கம். வளம் பெருக்கும் ஆடிப்பெருக்கு திருநாள் வரப்போகுது. இந்த மங்களகரமான நாள்ல நாம செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல வாழ்வளிக்கும் தண்ணீருக்கு நன்றி சொல்லுங்க. ஆத்துக்கோ குளத்துக்கோ போய் பூ மஞ்சள் தூவி வணங்குங்க. போக முடியலன்னா வீட்டிலேயே ஒரு செம்புல தண்ணி வச்சு கங்கை தாயா நினைச்சு வழிபடுங்க. ரெண்டாவது, இந்த நாள்ல ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகும்னு நம்பிக்கை. தங்கம் மட்டும் இல்ல, உப்பு, புது ஆடைகள்னு என்ன வாங்கினாலும் அது வீட்ல செழிப்பை கொண்டு வரும். சுமங்கலி பெண்கள் புது மஞ்சள் கயிறு மாத்திக்கிட்டு கணவரோட ஆயுளுக்காக வேண்டிக்கோங்க. மத்த சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அடுத்ததா தேங்காய் சாதம், புளி சாதம்னு விதவிதமா சமைச்சு குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட்டு சந்தோஷத்தை கொண்டாடுங்க. இனி தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள். இந்த நல்ல நாள்ல கடன் வாங்குறதையோ கொடுக்கறதையோ தவிர்த்திடுங்க. மனசுல எந்த கெட்ட எண்ணமும் இல்லாம சண்டை சச்சரவு இல்லாம பாத்துக்கோங்க. முக்கியமா நாம வணங்குற நீர்நிலைகளை அசுத்தப்படுத்தாதீங்க. பிளாஸ்டிக்கை தவிர்த்து இயற்கையை பாதுகாப்பது நம்ம கடமை. இந்த ஆடிப்பெருக்கு உங்க வாழ்வுல எல்லா வளங்களையும் செழிப்பையும் கொண்டு வந்து சேர்க்கட்டும். அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள்.